இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி. நான் எங்கள் வீட்டில் வாராகி அம்மன் சிலை வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பொருள் வச்சு நான் இன்றைக்கி அம்மனை அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அதில் பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பன்னீர் அஞ்சு பொருள் வச்சு அபிஷே அபிஷேகம் பண்ணியிருக்கேன் அம்மனுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று வாராகி அம்மனும். என்னைக்கு நான் வாராகி அம்மன் சிலை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து எனக்கு எல்லாமே நல்ல விஷயங்களாகவே நடக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு வளர்பிறை பஞ்சமியில் என்னால் முடிஞ்ச அபிஷேகத்தை பண்ணிவிட்டு அம்மனுக்கு அலங்காரமும் பண்ணி வச்சு தேங்காய் தீபமும் பச்சரிசி கொட்டி அது மேலே தேங்காய் தீபம் வச்சு ஏற்றி தேங்காய் வச்சு ஏற்றியாச்சு. இந்த அபிஷேகம் பண்ண தண்ணி என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் இதை வந்து மரத்து கீழேயோ இல்லை செடியிலையோ கொட்டிடுவேன், யார் காலும் படக்கூடாது. அதே மாதிரி தீபம் ஏற்றுற தேங்காவையும் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. அதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட வாழைப்பழம் வச்சு நம்ம நெய்வேத்தியத்துக்கு வைக்கிற வெத்தலை பாக்கையும் அது கூட சேர்த்து பசுமாட்டுக்கு கொடுத்துருவேன். நானும் உங்களை மாதிரி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே யோசனை பண்ணிவிட்டு அதை அப்படியே காய வச்சுருவேன். ஆனால் நடுவில் தான் திடீர்னு எனக்கு இந்த மாதிரி தோணுச்சு, நம்ம இந்த மாதிரி வச்சிட்ருக்கிறதுக்கு பசுமாட்டுக்கு கூட வாழைப்பழம் வச்சு கொடுத்தோம்னா அந்த ப தேங்காய் வீணாக போகாது இல்லையா? அதனால் நமக்கும் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். நல்லபடியாக நான் பூஜையை முடிச்சிட்டேன். அபிஷேகம் முடிச்சுட்டு பூஜையை முடிச்சாச்சு. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் யாரெல்லாம் வாராகி அம்மனை பூஜை பண்ணீங்க, வழிபடுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். Thank you.
போற்றி, பக்தரை காப்பவளை போற்றி, புதுமலர்த்தேனே.